ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி பார்க்க போகிற property பார்த்தீங்கன்னா Pollachi to Tiruppur mainroad பக்கம் தான் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம Bharani Real Estate சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேருங்க. இது பார்த்தீங்கன்னா டோட்டலாக 7.5 சென்ட் dtcp approved சைட்டில் ஒரு வீடு ஒன்று சேலுக்கு வந்திருக்குங்க. இது கரெக்டாக லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நெகமத்துலேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. வடக்க பார்த்த வீடுங்க. ஸோ வாஸ்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வீடு அமைஞ்சிருக்குங்க. ஸோ சேஃப்டிக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. இது பார்த்தீங்கன்னா லாஸ்ட் சைட்டுங்க. ஸோ அமைதியான ஏரியாங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா இடம் நிறைய இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா கிழக்க பார்த்து ஒரு door வச்சுருக்காங்க, வடக்க பார்த்து ஒரு door வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா முன்னாடி ஹால் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் கட்டியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிச்சன் பார்த்தீங்கன்னா 10க்கு 10ங்கிற சைஸில் கட்டியிருக்காங்க. ஓரடி வீடுங்க. தார் ரோட்லேருந்து ஒரு 100 மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ்டர் பெட்ரூம் 10க்கு 16ங்கிற சைஸில் கட்டியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பூஜை அறை 5க்கு 3ங்கிற சைஸில் கட்டியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்னொரு பெட்ரூம்ங்க. 10க்கு 10ங்கிற சைஸில் கட்டியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்னொரு டோருங்க. இது பார்த்தீங்கன்னா வடக்கு வாசல் வச்சு கட்டியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா 10க்கு 35ங்கிற சைஸில் ஒரு பெரிய ஹால் கொடுத்துருக்காங்க. அதாவது ஓப்பன் ஹாலுங்க. இதில் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ரூம் இருக்குங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 1500 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த பில்டிங் கட்டியிருக்காங்க. 1500 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த பில்டிங் கட்டியிருக்காங்க. 10 வருஷம் பழமையான பில்டிங்க. இது பார்த்தீங்கன்னா டாய்லெட் பாத்ரூம்ங்க.
தண்ணீர் வசதி பார்த்தீங்கன்னா தண்ணீர் வசதி நல்ல தண்ணீர் வசதி தாங்க. தனியாக போர் போட்டிருக்காங்க. ஸோ தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா ஒரு சின்டெக்ஸ் வச்சுருக்காங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வீடு அமைஞ்சிருக்குங்க. ஸோ சேஃப்டிக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. இந்த வீட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா 65 லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சிருந்துச்சின்னா பேசி அனுசரித்து கம்மி பண்ணி தரலாங்க. வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தேவைப்படுச்சுன்னா கீழே இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். டோட்டலாக பார்த்தீங்கன்னா 7.5 சென்ட்டுமே DTCP approved சைட்டுங்க. வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தேவைப்படுச்சுன்னா கீழே இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.